மலேசியாவில் லுமிட்டில் உள்ள கடற்படை தளத்தில் இடம்பெற்ற Helicopter விபத்தில் 10 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்நாட்டின் RMN Lumut தளத்தில் இன்று காலை 9:32 அளவில் 90வது கடற்படை தின ரோயல் மலேசியன் கடற்படை அணிவகுப்புக்கான ஒத்திகையின் போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் ஹெலிகாப்டர்கள் நடுவானில் மோதியதில் 10 கடற்படை வீரர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இந்த சம்பவத்தில் அந்நாட்டு கடற்படையின் 7 RMN HOM குழு உறுப்பினர்கள் மற்றும் 3 RMN Fennec குழு உறுப்பினர்கள் அடங்கிய மொத்தம் 10 பணியாளர்கள் பலியாகியுள்ளார்கள். பாதிக்கப்பட்ட அனைவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக உறுதி செய்யப்பட்டு அடையாளம் காணும் செயல்முறைக்காக Lumut RMN அடிப்படை இராணுவ மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து அந்த ஹெலிகாப்டர்களில் ஒன்று 7 பேருடன் ஓடுபாதையில் மோதியதாக நம்பப்படுகின்றது. மற்றது பாதிக்கப்பட்ட மற்ற 3 பேருடன் அருகிலுள்ள நீச்சல் குளத்தில் மோதி விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகின்றது. உடனடியாக மீட்புப் பணிகளை மலேசிய கடற்படையினர் ஆரம்பித்த போதும் 10 பேரின் உயிரை காப்பாற்ற முடியாமல் போனதாக கடற்படை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். குறித்த உலங்கு வானூர்திகளில் ஒன்று தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கட்டுப்பாட்டை மீறி திசை மாறி போனதாகவும் இதன்போது இந்த விபத்து நேர்ந்ததாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மலேசியாவின் பெரக் பகுதியில் உள்ள இராணுவ தளத்தில் இந்த கடற்படை ஒத்திகை நடந்ததாக மலேசிய ஊடகங்கள் தெரிவித்தன. இராணுவ ஹெலிகாப்டர்கள் தரையில் விழுந்து நொறுங்குவதற்கு முன்பு ஹெலிகாப்டர்களில் ஒன்று மற்றொன்றின் ரோட்டரில் மோதியுள்ளது. இதன்போது மலேசியாவின் Lumut நகரில் கடற்படை தளத்தின் விளையாட்டு ஸ்டேடியம் பகுதியில் ஒன்று வீழ்ந்து நொறுங்கியுள்ளதுடன் மற்றொன்று அருகிலுள்ள நீச்சல் குளத்தில் விழுந்து நொறுங்கியுள்ளது என்று மலேசிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.